வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் தேர்விற்காக ஆர்வத்தோடு படித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வெற்றி நிச்சயம். விடாமுயற்சியோடு தொடர்ந்து பயிற்சி எடுத்துக்கொண்டே இருந்தோமானால் வெற்றி நம் கையில். நாட்டுப்புறவியல் அலகு 9இல் இடம்பெற்றிருக்கக்கூடிய நாட்டுப்புறவியலிருந்து இன்றைக்கு சில வினாக்கள் பார்க்கலாம். தமிழகத்தில் பாமர மக்கள் போற்றி வளர்த்த இலக்கிய கலை நாட்டுப்புற பாடல்கள். நாட்டுப்புறவியலுக்கு ஃபோக்லோர் என பெயர் கொடுக்கப்பட்ட ஆண்டு 1864. நாட்டுப்புறவியல் ஃபோக்லோர் என்று பெயர் கொடுத்தவர் வில்லியம் ஜான் தாமஸ். வாய்மொழி இலக்கியம் எனப்படுபவை நாட்டுப்புற இலக்கியம். தமிழ்நாட்டு தென்பகுதியிலிருந்து வரும் நாட்டு பாடல் வகை வில்லுப்பாட்டு. அந்த நூல்கள் கட்டுரைகள் வெளியிட்டவர்களுடைய பெயர்கள் தான் இப்போ பார்க்குறோம். மலையருவி தொகுதி வெளியிட்டவர் கிவா ஜெகநாதன். நாடோடி பாடல்கள் வெளியிட்டவர் ரா ஐயாசாமி. தமிழக நாட்டு பாடல்கள் மூவை அரவிந்தன். தாலாட்டு இலக்கியம் அருணாச்சலம். நாட்டுப்புற பாடல்கள் திறனாய்வு ஆர் அழகப்பன். ஏட்டில் எழுதா கவிதைகள் சே அன்னகாமு. நாட்டுப்புற இயல் ஆய்வுகள் ஆறு ராமநாதன். நாட்டுப்புற இலக்கியத்தின் செல்வாக்கு சு சண்முகசுந்தரம். முன்பணி காலம் சிதம்பரநாதன். தமிழக நாட்டு பாடல்கள் சுப்பிரமணியம். நாட்டுப்புற இலக்கியம் நலந்தரு விளக்கம் எழுதியவர் சுரேந்திரன். தமிழ்நாட்டு மக்களின் மரபும் பண்பாடும் சோமலே. காற்றில் வந்த கவிதை பே தூரன். ஈழத்து நாடோடி பாடல்கள் வித்வான் FXC Nadarajah. வாய்மொழி இலக்கியம் பரமசிவானந்தம். ஈழத்து நாட்டார் பாடல்கள் பாலசுந்தரம். தமிழர் நாட்டு விளையாட்டுகள் பாலசுப்பிரமணியம். தமிழக நாட்டுப்புற கலைகள் AN Perumal. தமிழர் நாட்டு பாடல்கள் நா வானமாமலை. நாட்டார் வழக்காற்றியல் ஓர் அறிமுகம் தே லூர்து. நாட்டார் வழக்காற்றியல் ஆய்வுகள் தே லூர்து. குழந்தை உலகம் கிவா ஜெகநாதன். கண்ணேறு கழித்தல் என்பது நாட்டுப்புற நம்பிக்கை. நல்ல தங்கால் கதை எவ்வகை கதை? சமூக கதை. முரத்திலே நெல்லை வைத்து குறி பார்த்தலுக்கு பெயர் கட்டுப்பார்த்தல். காத்தவராயன் கதை என்பது வரலாற்று கதை பாடல்களில் ஒன்று. பிசி என்பது எது? விடுகதை. சுதந்திர உணர்வை ஊட்டும் கதை பாடல் கட்டபொம்மு கதை. நாட்டுப்புற இயல் ஆய்வில் முன்னணியில் உள்ள நாடு அமெரிக்கா. இந்தியாவில் எந்த மொழியில் நாட்டுப்புற ஆய்வு குறிப்பிடத்தக்க வளர்ச்சி பெற்றுள்ளது? வங்காள மொழி, தமிழ் மொழி. பூப்பறித்தலும் முடிதலும் பற்றிய பாடல்களோடு மாணிக்க வாசகரின் திருப்பூவல்லி பாடலை எந்த ஆய்வாளர் தம் நாட்டுப்புற ஆய்வில் ஒப்பிட்டுள்ளார்? டாக்டர் மா. கோதண்டராமன். இலக்கியத்தை புரிந்து கொள்ள நாட்டின் இதய பாவம் தெரிய வேண்டும். கிராமத்து பாடல்களே அதற்கு சான்றுகள் என்பது யாருடைய கூற்று? புதுமை பித்தன். கிராம மக்களிடையே அன்றாடம் காணும் உள்ளுணர்வுகளை நாட்டுப்புற பாடலிலே பிரதிபலிக்கும் என்பது யாருடைய கூற்று? இசை பேராசிரியர் திரு we. Sambamurthy. நாட்டுப்புற பாடல்கள் ஆக்கப்பெறுபவை அல்ல என்பது யாருடைய கூற்று? நாட்டுப்புற பாடல்கள் ஆக்கப்பெறுபவை அல்ல, தானாக பாடப்பெறுபவை என்று கூறியவர் சிலம்பொலி சு. செல்லப்பன். எந்த விளையாட்டுகள் விளையாடும் போது நாட்டுப்புற பாடல்கள் பிறக்கின்றன? அம்மானை, கந்துகம், ஊசல், கும்மி, ஒயில் கும்மி, கோலாட்டம். இயற்கை அன்னை முதன் முதலில் மக்களுக்கு வழங்கிய கவிகள் நாட்டுப்புற பாடல்கள். நாட்டுப்புற ஆய்வில் முன்னோடிகளாக எந்த நாட்டு அறிஞர்கள் திகழ்கின்றனர்? Germany, England, America. இந்தியாவில் நாட்டுப்புற ஆய்வு முதன் முதலில் எங்கு தொடங்கியது? பஞ்சாபிலும் வங்காளத்திலும். எந்த அறிஞர்களின் மூலம் தமிழ்நாட்டில் நாட்டுப்புற ஆய்வு முதலில் தொடங்கியது? குரோவர், பர்சி மசின். கோதண்டராமன் அவர்கள் நாட்டுப்புற ஆய்வில் நாட்டுப்புற பாடல்கள் எத்தனை இயலாக பிரித்துள்ளார்? 9. தமிழ்நாட்டின் முதன்மை தொழில் வேளாண்மை. பெரும்பாலும் நாட்டுப்புற பாடல்களில் குறிப்பிடும் தொழில் வேளாண்மை. தொழில் களங்களில் தொழில் செய்வோரால் படைக்கப்பெற்று வாழ்வு பெறுபவை காதல் பாடல்கள். அண்மை காலங்களில் ஆளப்படும் இழவு எனும் சொல் பண்டைய காலங்களில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஒப்பாரி. பெரும்பாலும் கீழ்த்தட்டு மக்களிடையே வழங்கி வரும் பாடல் ஒப்பாரி பாடல். கவிதையும் வாழ்க்கையும் எனும் நூலின் ஆசிரியர் ஆ. முத்துசிவம். முதலாக 1947இல் நாட்டுப்பாடல் எனும் சொல்லாட்சியை பயன்படுத்தியவர் ஆ. முத்துசிவம். நாட்டார் பாடல்கள் என்ற இரு நூல்களின் ஆசிரியர் வே. மு. ராமலிங்கம். நாட்டுப்புறம் என குறிப்பிடுவது கிராமம். கிராமப்புறத்து மக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனர்? நாட்டுப்புறத்தார். நாட்டுப்புற பாடல்கள் தாமாக மலர்ந்து மணம் வீசும் காட்டு மலருக்கு ஒப்பானவை என்று கூறியவர் ரா. ஐயாசாமி. நாடோடி இலக்கியம் என்னும் கட்டுரையை எழுதியவர் MS Gopalakrishnan. தாமரை இதழில் நாட்டுப்புற பாடல்கள் வரலாற்றின் துணைக்கருவி என்ற கட்டுரையை எழுதி வெளியிட்டவர் ஆர். அழகப்பன் 1967.
ஃபோக் சாங் என ஆங்கிலத்தில் கூறப்படும் சொற்றொடருக்கு பொருள் நாட்டுப்புற பாடல். எழுத்திலக்கியத்தின் தாய் என்று எவற்றை கூறலாம்? நாட்டுப்புற பாடல். செம்மையுறாத கலை வடிவம் பெறாத பாடல்கள் நாட்டுப்புற பாடல்கள். நாட்டுப்புற பாடல்களை பண்ணோடு பாடி ஆடும்போது பறவை இறக்கை விரித்து பறந்து விண்ணிலே உயர உயர கிளம்புவது போல் இருக்கும் என்பது யாருடைய கூற்று? சே. அன்னகாமு. எதில் குறிப்பிட்டிருக்காருன்னா ஏட்டில் எழுதா கவிதைகள் அந்த நூலில் குறிப்பிட்டிருக்கிறாரு. நாட்டுப்புற பாடல்களின் இன்றியமையாத கூறுகள் யாவை? ஒலிநயம், யாப்பு. இசையில் மிகுதியும் நாட்டம் செலுத்தியவர்கள் பண்டைய தமிழர்கள். பண்டைய காலத்து மொழி எவ்வாறாக இருந்தது? இசை வடிவமாக. இயற்கை பண்ணையின் முதல் கவிதை கனி நாட்டுப்புற பாடல். கல்வி அறிவில்லாத மக்களால் புனையப்பெற்ற மக்களின் பல்வேறு பிரிவினரும் பாட தகுந்ததாய் இருப்பது நாட்டுப்புற பாடல். மரபு தொடர்களும் கருத்துக்களும் மீண்டும் மீண்டும் வருதல் வாய்மொழி இலக்கியத்தின் இன்றியமையாத கூறாக கொள்ளப்படுகின்றன என்று கூறியவர் க. கைலாசபதி. ஒப்பிலக்கியம் அப்படிங்கிற நூலில் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஏற்ற பாடலிலும் மாரியம்மன் தாலாட்டிலும் அமைந்துள்ள தொடை அந்தாதி தொடை. மாணிக்க வாசகரின் நீத்தல் விண்ணப்பம் என்ற பகுதியில் அமைந்துள்ள தொடை அந்தாதி தொடை. ஒரு நாட்டின் கலாச்சார பாரம்பரியத்தின் முக்கிய அம்சம் அந்நாட்டில் வழங்கும் நாட்டுப் பாடல்கள். தென்னிந்தியாவின் நாட்டுப் பாடல்கள் அதன் சமுதாய விளக்கங்கள் நிறைந்த ஒரு பொக்கிசம் என்று குறிப்பிட்டவர் ரா. ஐயாசாமி. நாட்டுப்புற பாடல்களை எத்தனையாக பகுத்துள்ளனர் கீழ்கண்டவர்கள்? நா. வானமாமலை 7ஆக பகுத்துள்ளார். ஆர். அழகப்பன் 6 வகை. க. சண்முகசுந்தரம் 5ஆக பாகுபடுத்துகிறார். இ. பாலசுந்தரம் 8, ஜே. நிர்மலா 5. நாட்டுப்புற இலக்கியத்தின் 3 நிலைகள்: வடிவம், பொருள், சூழல். நாட்டுப்புற பாடல்களில் குழந்தை பிறப்பு முதல் வளருகின்ற பருவம் வரையிலும் உள்ள பாடல்கள் அனைத்தையும் ஒன்றாக்கி ஒரு தலைப்பின் கீழ் கொண்டு வந்தவர் ஆர். அழகப்பன். உணர்ச்சி பாடல்கள் எனும் வகைப்பாட்டில் காதற் பாடலையும் அழுகை பாடல்களையும் அடக்கியவர் ஆர். அழகப்பன். நாட்டுப்புற பாடல்களில் நெஞ்சங்களை ஈர்க்கும் பாடல்கள் அழுகை பாடல்கள். தாலாட்டு பாடல்களையும் சிறுவர் விளையாட்டு பாடல்களையும் ஒன்றாக்கி குழந்தை பாடல் என வகைப்படுத்தியவர் க. சண்முகசுந்தரம். நாட்டுப்புற பாடல்களில் பிண பாடல்கள் என்ற ஒரு வகையை கொண்டு வந்தவர் க. சண்முகசுந்தரம். நாட்டுப்புற பாடலில் பிண பாடல்கள் என்ற ஒரு வகையை கொண்டு வந்தவர் க. சண்முகசுந்தரம்.
கூத்து பாடல்கள் எனும் தனி பிரிவினை நாட்டுப்புற இயலில் ஒரு கூறாக எடுத்து ஆய்வு செய்தல் நலம் பயக்கும் என்று கூறியவர் இ. பாலசுந்தரம். ஈழத்து நாட்டார் பாடல்கள் எனும் ஆய்வு நூலில் நாட்டுப்புற பாடல்களை ஒரு வகையாக குறிப்பிட்டவர் இ. பாலசுந்தரம். எவற்றின் மூலம் கொண்டாட்டம் வருகின்றது என்று ஆறு ராமநாதன் கூறுகின்றார். விளையாட்டு, காதல், தொழில், விழா. ஆறு ராமநாதன் அவர்கள் கொண்டாட்டம் என்பதை எத்தனையாக பாகுபடுத்துகிறார்? 4. Classification of folk song J. Nirmala. பொருள் அடிப்படையில் நாட்டுப்புற பாடல்களை வகைப்பாடு காண்பவர் நா. வானமாமலை. பயன்பாட்டை அடிப்படையாக கொண்டு நாட்டுப்புற பாடலை வகைப்பாடு காண்பவர் இ. பாலசுந்தரம். இல்லை பாருங்க, பயன்பாடு பொருள் அடிப்படையில்னா நா. வானமாமலை, பயன்பாட்டு அடிப்படையாக கொண்டுனா இ. பாலசுந்தரம். சூழலை அடிப்படையாக கொண்டு வகைப்பாடு காண்பவர்கள் க. சண்முகசுந்தரம், ஆறு ராமநாதன், ஜே. நிர்மலா. பொதுநிலையில் பெரும்பாலும் பொருளை அடிப்படையாக கொண்டு நாட்டுப்புற பாடல்களை வகைப்படுத்தியவர் ஆறு அழகப்பன். தாயும் சேயும் உறவாடி மகிழ பாலமாய் அமைவது தாலாட்டு. நாட்டுப்புறங்களின் இன்றியமையாத தொழில் உழவு தொழில். மனிதனுடைய வாழ்வியல் எதை மையமாக கொண்டு இயங்குகின்றது? உழவு தொழில். வழிபாட்டின் காரணமாக தோன்றும் பாடல்கள் பக்தி பாடல்கள். இறந்தவர்க்காக இருப்பவர்கள் பாடும் பாசமிகு பாடல் ஒப்பாரி பாடல். எவற்றின் மூலம் தாய் தன் குழந்தைகளுக்கு பண்பாட்டையும் மொழி இனிமையையும் கற்றுத்தருகின்றாள்? தாலாட்டு. பொருளாதார சமுதாய நிலைமைகளில் மனிதனுக்கு தேவைப்படும் போது உருவாக்கப்படுவதே பாட்டு என்று கூறியவர் பௌரா. மதம் கொண்டு பிளிரி வந்த யானையை ஒரு கொடிச்சி அழகொழுகும் பாட்டாலேயே பணிய வைத்ததை உணர்த்தும் இலக்கியம் அகநானூறு. தொடர்ந்து வரக்கூடிய வினாக்கள் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.